தவெகவோட நாஞ்சில் சம்பத் அவரோட சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு தேசிய கட்சி எங்களை வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த சைடு காங்கிரஸ் எந்த சைடு போகலாங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட் காங்கிரஸ் வெளியே வந்தால் மிகப்பெரிய இழப்பு யாருக்குன்னா திமுகவுக்கு.
அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana Stores.
இன்றைக்கு அமலாக்கத்துறை ஏற்கனவே கொடுத்த ஆதாரங்கள் அடிப்படையில நகராட்சித்துறை அமைச்சர் KN நேரு அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
அதாவது அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதரோட கம்பெனில வாட்ஸ்அப்லேயே பண்ணியிருக்கிறாங்க. நான் நீங்க இவ்வளவு கோடி கொடுத்துருக்கிறேன், இவ்வளவு கோடி, எந்த பயமுமே கிடையாது. இப்ப நீங்க இவ்வளவு நடந்திருக்கிறத கொஞ்சமே ஒரு அவங்க ஃபேஸ்ல, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் கேஸ் எதுவும் ஃபைல் ஆகாது. இப்போ சொல்றாங்க எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுமானா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. கோர்ட் மறுபடியும் ஒரு கம்பல்சரி டாக்ஸ் நீங்க போடுறே இல்லை நான் போடட்டும்னா அப்படி ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இது அது வந்து நடக்காது. இது வந்து அவருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அமைச்சருக்குமே தைரியமா செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் தைரியமா செய்யக்கூடிய காரணம் நமக்கு இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும், கோபாலபுர காவலனை சப்போர்ட் பண்ணும். பிரேமலதா அவர்கள் எடுத்த ஒரு தவறான முடிவு. ஏன்னா நீங்க வந்து ஒரே நேரத்துல ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து அவங்க பேசுறாங்க, அப்ப உங்களுக்கு கொள்கையே கிடையாது. இதை நான் சொல்லல, டிஎம்கேவோட ஒரு அமைச்சரோ யாரோ ஒருத்தர் தான் பேசுறாங்க. இன்னொன்னு, நீங்க வந்து உண்மையாவே விஜயகாந்த் அவர்களை பிடிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கட்டாயம் டிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க கட்சிக்காரங்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த கட்சி அங்க போய் சேர்ந்திருந்தாலும் உண்மையா விஜயகாந்த் வந்து தரக்குறைவா பேசின ஒரு கூட்டத்துக்கு எப்படி அவங்க ஓட்டு போடுவாங்க? தன்னுடைய தலைவரை வந்து இவ்வளவு தரக்குறைவா பேசின வடிவேலு இருக்கிற இடத்துல இருக்கட்டும், டிஎம்கே தான் அதை முன்னாடி நின்று பண்ணுச்சு. அதை முன்னாடி நின்று பண்ணது யாருன்னா வடிவேலு, அந்த நகைச்சுவை நடிகர் தான் பண்ணார். ஆனால் அதை செய்ய வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, ரசிச்சது யார், மேடையில இருந்து ரசிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து கருணாநிதி அவர்கள் அந்த கூட்டம் தான். ஸோ பேக்ரவுண்ட்ல இருந்து செஞ்ச இவங்களை வந்து இவங்க தானே ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அந்த உண்மையான ரசிகர்கள் இருக்கிற கட்டாயம் வந்து அவங்க வந்து அதை ஜீரணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு போகாதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். நீங்க வந்து அந்த காலேஜோட ஃபண்ட் பேலன்ஸ் பண்ற நீங்க வாங்கணும்னு என்கிட்ட வந்தா தான் கொடுப்பேன், உங்களோட பையனுக்கோ இதை இந்த ஆஃபர் கொடுக்கறதுக்கு வந்து இந்த சைடு ரெடி இல்லை. அதான் அவங்களுக்கு கொள்கைன்னு ஒன்று இருந்தா யாரோ ஒரு பக்கம் பேசுங்க, உங்களுக்கு கொள்கைங்கிறது இல்லைங்கிறனால தான் ரெண்டு சைடும் பேசுறீங்க. ஸோ நீங்க எதையோ ஒரு எதிர்பார்த்து நீங்க உங்களை வந்து மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க தேமுதிக அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய கருத்து. காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கிறது வந்து என்ன சொல்றது, இந்த கீரியும் பாம்பு மாதிரி எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 3 மந்த்க்கு மேல மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க. நாங்க 70 நாளா வெயிட் பண்றாங்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் போனா போட்டுன்னு திமுக நினைக்காது. ஏன்னா காங்கிரஸை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தோல்விங்கிறது உறுதியாயிரும். ஸோ அந்த அதுக்கான அதை பிடிச்சி வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க ட்ரை பண்றாங்க. காங்கிரஸும் வந்து இதுதான் சான்ஸ். நேற்று கூட இந்த தவெகவோட நாஞ்சில் சம்பத் அவரோட சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு தேசிய கட்சி எங்களை வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த சைடு காங்கிரஸ் எந்த சைடு போகலாங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட் காங்கிரஸ் வெளியே வந்தால் மிகப்பெரிய இழப்பு யாருக்குன்னா திமுகவுக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பாஜகவினுடைய முனைவர் சிவசங்கரன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசியல் தேர்தல் நேரம், பல்வேறு திருப்பங்கள் நடக்குது. தடாலடி திருப்பமாக பிரேமலதா அவர்கள் திடீர்னு திமுகவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் திமுக எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு. விஜயகாந்த் அவருடைய மண்டபத்தை இடிச்சாங்க, அவருடைய கட்சியை உடைச்சாங்க, தொடர்ந்து அவரை நிறைய ட்ரோல் பண்ணாங்க, குடிகாரன்லாம் கிண்டல் அடிச்சாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல 21 வருடங்கள் கழிச்சு திமுகவோட முதல் முறையா கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது? எதனால பிரேமலதா இந்த முடிவு எடுத்தாங்க சார்?
அதாவது இந்த பழம் நழுவி பாலில் விழுந்ததுங்கிற மாதிரி இவங்க சொல்லிக்கிறாங்க. பழம் நழுவி பாலில் விழல, பாதாள சாக்கடையில தான் விழுந்திருக்குங்கிறதா நம்ம சொல்லுவோம். இதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணியிருக்கணும்? இதுக்கு நீங்கள் ஏன் கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அதாவது காங்கிரஸ் சேர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் வந்து திமுக. காங்கிரஸ்னு ஒன்று இருக்கக்கூடாது, மக்களுக்கு வந்து நாங்கள் எதனா புதுசாக நாங்கள் செய்ய போகிறோம், திராவிட ஆட்சி கொடுக்க போகிறோம்னு ஆரம்பிச்சு நீங்கள் அந்த காங்கிரஸும் திமுக ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி திமுகலேருந்து வெளியே வந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா வந்து தேமுதிக, மதிமுக ஏற்கனவே அதோட சங்கம் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தேமுதிகன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து நான் திமுக எதிர்த்து அவங்க எவ்வளோ கேப்டன் விஜயகாந்த் வந்து எப்படி பேசியிருக்கிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன பர்பஸ்க்காக ஆரம்பிச்சு திராவிட கட்சியில் எவ்வளோ ஊழல் நடக்குது, எனக்கு பணம் கொடுத்த நிர்வாகம் நடக்கும், அதிகாரத்துக்காக அவங்க என்ன எந்த எல்லைக்கும் போவாங்கன்னு இதை சொன்னது யார் அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள். இது பிரேமலதா அவர்களுக்கு தெரியுமா தெரியாதாங்க தெரியும். தெரிஞ்சிருந்தா அவங்க போய் சேர்ந்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த 2016 ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பழம் நழுவி பாலில் விழ போகிறதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது வந்து ரொம்ப பேசு பொருளா இருந்தது.
ஆனா கேப்டனும் விரும்பினாரு 2016 அப்படின்னு பிரேமலதா சொல்றாங்க.
இல்ல, கேப்டன் விரும்பினார் கூட 2016 நீங்க அந்த அவருடைய பேச்சுக்கள் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா எவ்வளவு ஆக்ரோஷமா வந்து திமுக எதிராக பேசியிருப்பான்னு பார்த்திருப்பீங்க. அவ்வளவு ஆக்ரோஷமா பேசினவர் இது வந்து இவங்களுடைய ஆதாயத்து, இவருடைய ஆதாயத்துக்காக இவங்க தம்பி எம்பி ஆக்கணுமோ மகனை எம்பி ஆக்கணுங்கிறக்காக இவங்க பண்ணின மாதிரி தான் தெரியுது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல எவ்வளவு ஆக்ரோஷமா பேசினாங்கிறத நீங்க வீடியோஸ் பார்த்தாலே தெரிய வரும், அதோட தொண்டர்களுக்கும் தெரிய வரும். இப்ப நீங்க திடீர்னு போய் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக நீங்க சேர்ந்திருக்க மாதிரி சாதாரண மக்கள் கூட ஈஸியா அதை புரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னொரு விஷயம், நீங்க மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி இருந்திருக்கும். அந்த மக்கள் நல கூட்டணிக்கு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா திமுக இருக்குது.
ஜி கே வாசன்.
ஸோ மக்கள் நல கூட்டணிக்கு அன்னைக்கு என்ன நடந்ததோ அதே தான் இப்போ இவங்களுக்கு நடக்க போகுது. அதுல ஜி.கே. வாசன் அவர்களை தவிர ஒட்டுமொத்த கூட்டமும் கம்யூனிஸ்டும், விசிகே, தேமுதிக எல்லாரையும் கூட எங்க கொண்டு சேர்த்துட்டாங்க அப்படின்னா வந்து திமுக சேர்த்துட்டாங்க. இது யாரால ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறது வந்து மல்லை சத்யா அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பாரு இதுக்கு முன்னாடி. இப்ப அந்த மக்கள் நல கூட்டணிக்கு என்ன நடந்ததோ அதே தான் இப்ப திமுக நடக்க போகுது. ஏன்னா மக்கள் நல கூட்டணி வந்து அது யார் ஆரம்பிச்சாங்க எப்படி ஆரம்பிச்சாங்கிறத விட அதுல வைகோ இருந்தாரு, விசிகே, ரெண்டு கம்யூனிஸ்டுமே இருந்து இவங்க வந்து இவரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குறேன்னு சொல்லி என்னெல்லாமோ என்ன சொல்றது ஒரு ஒரு வெற்று அறிக்கைங்கிறத விட ஒரு ஆர்டிபிஷியலா வந்து உங்களுக்கு நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆயிரலாம்னு ஒரு ஆசை காட்டி மோசம் பண்ணாதான். நீங்க அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் அதே இதைத்தான் செய்யறாங்க. யாரும் ஸ்டாலின் செய்யறாங்க. இதை வந்து உங்களை நீங்க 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 ரெண்டாவது நீங்க கட்டாயம் வந்து சீஃப் மினிஸ்டர் வந்துருவீங்க அப்படிங்கிறக்காக அவங்க கொண்டு வராங்க. ஸோ மக்கள் நல கூட்டணிக்கு அன்னைக்கு என்ன நடந்ததோ ஜீரோ, ஒண்ணு ஒரு ஒரு இது கூட கிடையாது அவங்களுக்கு. அதே தான் இப்போ இன்னைக்கும் வரப்போகுது. இவங்களோட ஓட் ஷேர் பாத்தீங்கன்னா, நீங்க தேமுதிகவோட ஓட் ஷேர் பாத்தீங்கன்னா 10% இருந்து 10, 8, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நீங்க 0.6ல வந்து நிக்குது. போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா அமமுக கூட அவங்க சேர்ந்து பண்ணும்போது அவங்களோட ஓட் ஷேர் வெறும் 0.6 தான் இருக்குது. ஸோ நீங்க அதாவது எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சியை ஒண்ணுமில்லாம பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. ஸோ நீங்க அந்த வடிவேல் வந்து இவர் எப்படி பேசுவாருன்னு தெரியல. இப்போ வடிவேலை வச்சு வந்து எவ்வளவு ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியும். இப்போ நீங்க அதே வடிவேல் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச போறாரா, இல்ல இவங்க அவங்களை ஏத்து பேச போறாங்களா? இது வந்து அரசியல்ல வந்து இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, என்ன வேணா நடக்கலாம், வந்து யாரும் எதிரி இல்ல, நிரந்தர நண்பன் நிரந்தர எதிரி, இந்த டயலாக்லாம் பேசினாலும் எப்படி உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியுது, ஜீரணிக்க முடியுது? அந்த தொண்டர்களை விட அவர் ரசிகர்கள் ஒருத்தவங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அவங்க விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இன்னைக்கு இருக்குது. அவங்க வந்து தன்னுடைய தலைவரை, தன்னுடைய என்ன சொல்றது கட்சி தலைவராக இருக்கட்டும், தன்னுடைய ஆஸ்தான நடிகராக இருக்கட்டும், அவர் இவ்வளவு கேவலமா பேசுனாங்க கூட இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா அதை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்கன்னா கட்டாயம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. என்னுடைய பார்வையில மக்களான கூட்டணிக்கு என்ன நடந்ததோ 0% அதுதான் வந்து இந்த எலெக்ஷன்லயுமே நடக்கும். இது வந்து பிரேமலதா அவர்கள் எடுத்த ஒரு தவறான முடிவு. ஏன்னா நீங்க வந்து ஒரே நேரத்துல ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து அவங்க பேசுறாங்க, அப்ப உங்களுக்கு கொள்கையே கிடையாது. இதை நான் சொல்லல, டிஎம்கேவோட ஒரு அமைச்சரோ யாரோ ஒருத்தர் தான் பேசுறாங்க. நீங்க வந்து ஒரு கட்சிங்கிறது வந்து ஒரு தனித்தன்மையான ஒரு யூனிக்னஸ் இருக்கணும், கட்டாயம் வந்து ஒரு யூனிக்னஸ் இருக்கணும்.
ராஜகண்ணப்பன்.
அந்த யூனிக்னஸ் உங்களுக்கு என்ன யூனிக்னஸ்னா ஒண்ணுமே கிடையாது. அட் அ டைம் ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி பேசுறீங்க, ரெண்டுமே வேற வேற பார்ட்டி, ரெண்டுமே எதிரும் புதிருமா இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. அட் அ டைம் நீங்க ரெண்டு பேர்ட்டுமே பேசுறீங்கன்னா அப்ப உங்களுக்கு you don't have any principles அப்படிங்கிறத நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். அதுல எந்த இடத்துல உங்களுக்கு பேரம் பண்ணி தான் நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணிருக்கீங்க. இதுக்கு பின்னாடி நிறைய பேர் என்ன சொல்ற, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆண்டாள் அழகர் காலேஜ் வித்துட்டீங்க, அந்த வித்த 150 கோடிக்கு சேல் பண்ணிருக்கிறீங்க, அதுல ஒரு பேமெண்ட் வரவே இல்லை பாதி. அது வந்து யாருன்னா அந்த மனச்சநல்லூர் எம்எல்ஏ அவருக்கு தான் அதுக்கு அந்த குரூப் தான், தனலட்சுமி குரூப் தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப அதோட பேமெண்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரலாம், அதெல்லாம் நீங்க வந்து சேரணும்னா இவங்க கூட தான் வந்து கட்டாயப்படுத்தி என்ன சொல்றது மிரட்டி கூட்டணி வச்ச மாதிரி இதெல்லாம் இங்க வந்து நீங்க சேர்ந்தீங்கன்னா தான் உங்களோட பேலன்ஸ் பேமெண்ட் எல்லாம் வரும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கு தெரியுது. ஆனா இவங்க வந்து தன்னுடைய கட்டடத்தை, சொந்த கட்டடத்தை இடிச்சவங்க கூட இவங்க போய் சேர்றாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஆதாயம் தான். அந்த ஆதாயம் அந்த காலேஜ் வித்த காசுக்காகயா இல்ல அந்த மகனுடைய ராஜ்யசபா சீட்டுக்காகன்னு தெரியல. ஆனா இதனுடைய முடிவு நம்ம எதிர்பார்க்கறதுல கன்ஃபார்மா மக்களால கூட்டணிக்கு என்ன முடிவோ அதே கூட்டணி அதே மாதிரிதான் இருக்கும். இவர் ரெண்டாவது சீஃப் மினிஸ்டர் ஆயிரும்னு சொல்லி ஆசை காமிக்கிறாங்க, அது நடக்காது.
ஆனா என்டிஏ கூட்டணிக்கு தேமுதிக அந்த பக்கம் போனது ஒரு இழப்பா இருக்குமா?
இழப்புங்கிறது கிடையாது. நான் ஏன்னா சொல்றேன், நீங்க 0.6% தான் வந்து அவங்களோட ஓட் சார். நீங்க 2021 அமமுகவோட இவங்க சேர்ந்து நிக்கிறாங்க, 60 தொகுதியில நிக்கிறாங்க. இவங்க அதாவது 10 ஃபர்ஸ்ட் டைம் இவங்க கண்டெஸ்ட் பண்ணும்போது 8% 8% இருந்தது. அது வந்து நீங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் வரும்போது வந்து 20% கிட்ட வந்தது. பட் ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வந்து 0.6% தான் இருக்குது. 0.6% வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆனா அந்த கட்சியை தொடர்ந்து அவங்க வரணும்னு.
அதான் வந்து நான் என்ன சொல்றேன்னா, அதில் அதோட 0.6%ங்கிறது வந்து அதுக்காக நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு 0.6 இருந்தது. அந்த 0.6 தான் இழப்புங்கிறது ஒரு பெரிய இழப்பு கிடையாது. Not even 1%. நீங்க 0.6ங்கிறப்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த இழப்பை வந்து நீங்க ஈடுகட்டுறதுக்கு வந்து அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கூட்டணி ரெண்டா உடஞ்சிருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்க அமமுகவும் தேமுதிகவும் சேர்ந்து, அமமுக இந்த சைடு இருக்குது, தேமுதிக இந்த சைடு இருக்குது. இவங்களோட ஓட்சர் வெறும் 0.6 தான். ஸோ அது வந்து ஒரு பெரிய இழப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம. இன்னொன்னு, நீங்க வந்து உண்மையாவே விஜயகாந்த் அவர்களை பிடிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கட்டாயம் டிஎம்கே ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க கட்சிக்காரங்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த கட்சி அங்க போய் சேர்ந்திருந்தாலும் உண்மையா விஜயகாந்த் வந்து தரக்குறைவா பேசின ஒரு கூட்டத்துக்கு எப்படி அவங்க ஓட்டு போடுவாங்க? நீங்க வந்து நீங்க பொலிட்டிக்கல் விட்டுருங்க, பொலிட்டிக்கல் விட்டுருங்க, அவர் ரசிகர்கள்ங்கிற நான் சொல்றேன். இப்ப தன்னுடைய தலைவரை வந்து இவ்வளவு தரக்குறைவா பேசின வடிவேலு இருக்கிற இடத்துல இருக்கட்டும், டிஎம்கே தான் அதை முன்னாடி நின்னு பண்ணுச்சு. அதை முன்னாடி நின்னு பண்ணது யாருன்னா வடிவேலு, அந்த நகைச்சுவை நடிகர் தான் பண்ணார். ஆனால் அதை செய்ய வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, ரசிச்சது யார், மேடையில இருந்து ரசிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து கருணாநிதி அவர்கள் அந்த கூட்டம் தான். ஸோ பேக்ரவுண்ட்ல இருந்து செஞ்ச இவங்களை வந்து இவங்க தானே ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அந்த உண்மையான ரசிகர்கள் இருக்கல கட்டாயம் வந்து அவங்க வந்து அதை ஜீரணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு போகாதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.
திமுகவுல மு.க. ஸ்டாலின் இணையா கருதப்பட்டவர் வந்து மு.க. அழகிரி. மு.க. அழகிரி தற்போது அரசியல் அமைதியா இருக்கிறாரு. ஆனா அவருடைய ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து அதிமுகல போய் இணையறாங்க. நேற்றைக்கு முன்தினம் வந்து PM மன்னன் வந்து போய் இணைஞ்சாரு.
ஆமா, இரண்டு ஆதரவாளர்களுமே வந்து இங்க வந்துட்டாங்க.
அதற்கு அடுத்து SR கோட்டி
அதாவது ஒரு அதிருப்தி, எங்களுக்கு வந்து நாங்க எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்கல. நீங்க வந்து டிஎம்கே எப்படின்னா புதுசு புதுசா யாரா வந்து வெளியே வேற கட்சியில இருந்து இவங்க புடிச்சிட்டு வர்றதுக்கான வேலைகள் தான் பாக்குறாங்க ஒழிய, அவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும்போது வந்து இவங்க ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த முக்கியத்துவம் வந்து குறைக்கப்படுகிறதுல வேற வாய்ப்பு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 2 சீட்டு 2 ஒரு தொகுதிகள் இருக்குதோ இல்ல வந்து 2 ஒரு பணி கொடுக்கலாம் அப்படின்னா அந்த 2 இடத்துக்கு ஏற்கனவே வேலை பார்த்தவங்க நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க கூடவே இருப்பாங்க. ஆனா நீங்க புதுசா வேற கட்சியில இருந்து 2 பேரை புடிச்சிட்டு வரணும்னு நினைக்கும் போது அவங்கள நீங்க கூட்டிட்டு வரும்போது என்ன ஆசை காட்டுறீங்க, உங்களுக்கு ஏதாவது பதவி கொடுக்குறேன்னு சொல்லி ஆசை காட்டி கூட்டிட்டு வருவீங்க. அந்த கூட்டிட்டு வரும்போது நீங்க அவங்களுக்கு அதை கொடுத்தே தான் தீரணும். அப்ப ஏற்கனவே இருக்கிறவங்க வந்து ஒரு அதிருப்தி அடைகிறாங்க. அந்த அதிருப்தியில தான் எல்லாருமே வெளியே வராங்க. இது வந்து ஏற்கனவே நிறைய நிறைய அரசியல் வல்லுநர்கள் நிறைய பேர் இதை பேசியிருப்பாங்க. இதை பத்தி எப்படின்னா நீங்க வந்து டிஎம்கேங்கிறது வந்து ஒரு ஏடிஎம்கேல ஒரு பார்ட் ஆஃப் அப்படிதான் தெரியுது இதை பாக்குறதுக்கு. ஏன்னா மினிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா அதிகபட்சமான மினிஸ்டர்ஸ் எங்கிருந்து வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல இருந்து தான். அப்ப உங்களுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே வெளியில இருந்து வரவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உள்ள இருக்கிறவங்க ஏற்கனவே ஒரு அதிருப்தியான அந்த அதிருப்தி ஆட்டோமேட்டிக்கா அதிகமாயிட்டே இருக்குது. இவங்க வெளியே வரது பாக்குறீங்கன்னா வந்து நான் மறுபடியும் சொல்ல there is no principles. நீங்க வந்து கொள்கை கோட்பாடு எல்லாம் வந்து நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். நீங்க வந்து இவர் கொள்கை இருக்குது அவருக்கு எந்த கொள்கையை நீங்க அப்படிலாம் பார்த்து தேமுதிக வந்து இவங்க ஜாயின் பண்ணிருக்க முடியாது. கொள்கை கோட்பாடு தவிர்த்து நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இவங்க ஜாயின் பண்றாங்கன்னா இவங்க எதிர்பார்த்தது, அதான் இத்தனை வருஷமா நான் வேலை பார்த்திருக்கேன், எனக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, யாரோ ஒருத்தருக்கு நீங்க கொடுக்கும்போது இவங்க வந்து வெளியில இருந்து புதுசு புதுசா ஆளை கொண்டு வரும்போது இந்த அதிருப்திங்கிறது அதிகமாயிட்டே தான் இருக்கும். இந்த அதிருப்தி அதிகமாகும் போது அது ஒரு கூட்டம் வெளியே வரத்தான் செய்யும். அந்த அவங்க வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வேற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை தேடத்தான் செய்வாங்க. இப்ப இவங்க வந்திருக்கிற அவங்க அதிருப்திங்கிறது வந்து என்ன ஒண்ணுமே செய்யல. இப்ப ஏற்கனவே எல்லா மக்களும் சொல்லிட்டு இருக்கிறது வந்து திமுக எந்த மக்களுக்கும் எதுவுமே செய்யல, கடனை மட்டும் தான் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, கடனே வாங்கி கடன் நம்ம தலையில வச்சிருக்காங்க. அவங்க சும்மா இல்லை, அவங்க வந்து அவங்க பாக்கெட்ல இருந்து எதுவுமே கொடுக்கல, அவங்க கடனை வாங்கி அந்த கடனை தூக்கி ஒரு சாதாரண மக்கள் தலையில வச்சுட்டு என்ன சொல்றது, இவங்க வந்து நாங்க நல்லது செஞ்ச மாதிரி காமிக்கிறாங்க. சோ அது கிடையாது, அது வந்து சாதாரண மக்களுக்கே தெரியுது. ஏன்னா நீங்க வந்து எங்க பேப்பர் எடுத்தாலும் இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறோம், அவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறோம், மறுபடியும் நாங்க கடன் வாங்க போறாங்கன்னு தான் சொல்றாங்க ஒழிய சர்ப்ளஸ் பட்ஜெட்டுங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அப்படின்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. சோ அந்த அதிருப்தியின் வெளிப்பாடு தான் இவங்க எல்லாம் வெளியே வர்றது. ஆனா இன்னொன்னு வந்து மு க அழகிரி ஒரு பாலிடிக்ஸ்ல ஆக்டிவா இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்குள்ள பனிப்போர் எப்பவுமே இருக்குது. ஏன்னா நீங்க ஒரு 3 பேர் எரிச்சு கொண்ட சம்பவம்லாம் அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து நம்ம மறுபடியும் சொல்லணுங்கிற அவசியம். தினகரன் ஆபீஸ் இந்த பிரச்சனைக்காக தான் அவங்க எரிச்சே கொண்டாங்க. அப்ப நீங்க அந்த பாதிக்கப்பட்டவங்களோட நிலை என்ன, இப்ப இவங்க இதுக்கு மேலே இங்க இருந்தா நமக்கு அரசியல் எதிர்காலம் இல்ல, நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்கன்னு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வெளியே வர்றாங்க. ஸோ இது வந்து இந்த வெளிப்பாடு வந்து அதாவது அவங்களாம் ரொம்ப காலமா திமுக இருந்தவங்க, இந்த வெளிப்பாடு திமுக தோல்வி தழுவ போகிறதுங்கிறத அப்படிதான் நம்ம அதை பாத்துக்கணும். அதை
அண்ணாமலை அவர்கள் வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலை வெளியிட்டிருந்தாரு. யார் யார் என்னென்ன ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு.
ஆமா,
இன்றைக்கு அமலாக்கத்துறை ஏற்கனவே கொடுத்த ஆதாரங்கள் அடிப்படையில நகராட்சித்துறை அமைச்சர் KN நேரு அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அந்த சிக்கல் என்னதான் சார் நடந்தது?
இல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இவ்வளோ எவிடன்ஸ் இருக்குது, first time, second time, third time நீங்க வந்து எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம அவங்க உள்ள வர முடியாது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவுல வந்து தமிழக காவல்துறைன்னு சொல்றதை விட நான் எப்பவுமே சொல்றது வந்து கோபாலபுர காவல்துறை தான் நான் சொல்லுவேன். நீங்க தமிழக காவல்துறைன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க தமிழக காவல்துறையா இருந்தா ஒரு எவிடன்ஸ் கையில இருக்கும்போது வந்து அவங்க பார்த்துக்கிட்டே எல்லாம் இருக்க மாட்டாங்க. நீங்க ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு இணையா நீங்க வந்து இப்போ ஆரம்பத்துல இருந்தே நீங்க சொல்றீங்க அப்படின்னா அது தமிழ்நாடு போலீஸ். உங்க இவ்வளவு எவிடன்ஸ் அவங்க கையில கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களால வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ண முடியலன்னா அப்ப நீங்க யாருக்கு பயப்படுறீங்க? அந்த கோபாலபுரத்துக்கு தான் பயப்படுறீங்க. இங்க திமுக காரங்க வந்து என்ன வேணா செய்யலாம். நீங்க வந்து என்ன தப்பு செஞ்சாலும் அவங்க உங்க மேல ஒரு கேஸ் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஸ்டேஷன்ல கொண்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே அது திமுக காரன் அதுல வந்து உள்ள இருக்கிறாங்க, அதாவது திமுக காரங்களுக்கு அது ஒரு தொடர்பு இருக்குன்னா அந்த கேஸ் ஃபைல் ஆகாது. ஒரு சாதாரண விஷயத்துக்கே வந்து இந்த லட்சணத்துல இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து பலாயிரம் கோடி கொள்ளையடிச்சு யாரு கொடுத்துருப்பாரு? அந்த வீட்டுக்கு தான், கோபாலபுரத்துக்கு தான் கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த கேஸ் இவங்க அந்த மூவ்மெண்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு, நீங்க அந்த கேஸ் ஃபைல் பண்ண இவ்வளவு எவிடன்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு டிஜிபி கிடையாது, பொறுப்பு டிஜிபி தான் இருக்கிறாங்க. பொறுப்பு டிஜிபி, அந்த பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி, இவங்களால எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து டிஜிபி போடாத காரணம் என்னன்னா, டிஜிபின்னு ஒரு ரெகுலரா நீங்க ஒருத்தர் போட்டீங்கன்னா அவர் கட்டாயம் இந்த ஆக்ஷன்ல செஞ்சுதான் ஆகணும். ஆனால் அது எல்லாம் இவங்களுக்கு எதிராக வருங்கிற ஒரு காரணத்துக்காக தான் வந்து அந்த டிஜிபியை இவங்களுக்கு பிடிச்ச ஆள் யாரும் இல்லை, இவங்க சொல்றதை கேட்கற ஆள் யாரும் இல்லைங்கிறனாலதான் அந்த போஸ்டே வந்து சுப்ரீம் கோர்ட் இத்தனை நீங்க ரிமைண்டர் கொடுத்தாலுமே எவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலுமே போடாம வச்சிருக்க காரணம் இதுதான். ஸோ அதனால வந்து நம்ம இது எப்படி சொல்ற, கட்டாயம் வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அதை பண்ணாது. ஸோ வேற வழியே இல்லாம ஏடிஎம்கே நமக்கு அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க. இன்பதுரை அவர்கள் தான் அதுல அப்பியர் ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த கோர்ட் டைரக்ஷன்ல தான் வாங்கிட்டு வராங்க. இந்த கேஸ் மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டுல உங்களுக்கு நீதி வேணும், நியாயம் வேணும் அப்படின்னா நீங்க கோர்ட்டுக்கு போய் தான் அந்த நீதி நேர்மையை வாங்க முடியும். நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயோ நீங்க சாதாரண எம்எல்ஏ எம்பி கூட முறையிட்டுலாம் வந்து உங்களுக்கு எதுவுமே நடக்காது. எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து நீதித்துறையை நாடி அங்க இருந்து ஒரு டைரக்ஷன் வாங்கி அந்த டைரக்ஷனையாவது இவங்க செய்வாங்களான்னு பார்த்தா அது எவ்வளவு தூரம் ஜவ்வா இழுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஜவ்வா இழுத்துருவாங்க. இப்ப இவ்வளவு தைரியமா இவ்வளவு கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது அந்த கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு பிரதரோட கம்பெனில வாட்ஸ்அப்லேயே பண்ணிருக்காங்க. நான் நீங்க இவ்வளவு கோடி கொடுத்துருக்கேன், இவ்வளவு கோடி, எந்த பயமுமே கிடையாது. இப்ப நீங்க இவ்வளவு நடந்திருக்கிறத கொஞ்சமே ஒரு அவங்க ஃபேஸ்ல, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம இந்த கவர்மெண்ட் இருக்கிற வரைக்கும் கேஸ் எதுவும் ஃபைல் ஆகாது. அவங்களுக்கு ஒரு நினப்பு அடுத்த கவர்மெண்ட் நம்ம தான் வரப்போறோம்னா அது கட்டாயம் வராது. ஸோ கட்டாயம் அவங்க கூடிய விரைவில் வந்து என்ன சொல்றது, நீங்க இப்போ கோர்ட் டைரக்ஷன்ல அந்த எஃப்ஐஆர் ஃபைல் ஆகும்போது அவருக்கு வந்து ஒரு பின்னடைவு தான், பெரும் பின்னடைவு. அதாவது எல்லா விதங்களையுமே ஒரு பின்னடைவு வந்துகிட்டே இருக்குது. வந்து ஒரு என்ன சொல்றது, ரொம்ப நாள் கட்சியில இருந்தவங்க வெளியே வர்றதா இருக்கட்டும், இவங்க ஒரு பொருந்தா கூட்டணி, ஏன்னா இன்னொரு வந்து காங்கிரஸ் கூட்டணி நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பெரிய சர்ச்சை போய்கிட்டே இருக்குது. அப்ப அந்த கோர்ட் டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் இது எல்லாமே ஒரு இந்த எலெக்ஷனை நெருங்கி வரும்போது மிகப்பெரிய பின்னடைவு வந்து திமுக சந்திக்கும்.
இல்ல, இவர் ஒரு மூத்த அமைச்சரா இருக்கிறாரு, கட்சியிலேயே முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு.
முதல்வருக்கு அடுத்து சில படிக்கட்டுல வெறும் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் மீது நடவடிக்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு?
அதெல்லாம் எடுக்க நீங்க அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம். நீங்க வந்து சாதாரண சொல்ல, நீங்க சாதாரண கேஸுக்கு கொண்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இல்லைன்னா அந்த கேஸ் ஃபைல் ஆகாது. சிம்பிள் எக்ஸாம்பிள் அண்ணா நகர் கேஸா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸா இருக்கட்டும், அரக்கோணம் கேஸா இருக்கட்டும், இது எல்லாமே பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான கேஸ் தான். அதுலயே பாத்தீங்கன்னா எல்லாருமே திமுக நிர்வாகிகள் நேரடியாக மறைமுகமா இருக்காங்க. அந்த கேஸே அவங்க ஃபைல் பண்ணாம கோர்ட் டைரக்ஷன் கொடுத்தா ஃபைல் பண்ண வைக்கிறாங்க. அப்ப இத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்ச கேஸ்லாம் வந்து நீங்க கற்பனை கூட பண்ண வேண்டாம், இவங்க அதை செய்ய மாட்டாங்க. கோர்ட் கம்பல்சரியா நீங்க ஃபைல் பண்ணியே தீரணும், இல்ல நாங்க நேரடியாக ஆக்ஷன் எடுப்போம்னு ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இது எவ்வளவு ஜவ்வா இழுக்க முடியுமோ அவ்வளவு ஜவ்வா இழுத்துருவாங்க. ஸோ அந்த இவங்களுக்கு தைரியம் என்னன்னா, இவருக்கு என்ன தைரியம்னா, நீங்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த அக்யூஸ்ட் வந்து மா சுப்பிரமணியம் கூட இந்த போட்டோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, அவரையே அவங்க காப்பாத்துறாங்க. என்ன காரணத்துக்காகனா அவர் யாரோட பேரையுமே வெளியிடலைங்கிறனால இவங்க அவரை காப்பாற்றணும் எல்லா வேலையும் பார்க்கும்போது இத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்சு அந்த கொள்ளையடிச்ச காசெல்லாம் கொண்டு கோபாலபுரத்துல கொடுத்து இவங்களை அவருக்கு நம்பிக்கை நம்ம எப்படி காப்பாத்திருவாங்கன்னு. ஸோ அதனாலதான் எஃப்ஐஆர் ஃபைல் இப்போ சொல்றாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுமானா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. கோர்ட் மறுபடியும் ஒரு கம்பல்சரி டாக்ஸ் நீங்க போடுறே இல்லை நான் போடட்டும்னா அப்படி ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் இது அது வந்து நடக்காது. இது வந்து அவருக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அமைச்சருக்குமே தைரியமா செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் தைரியமா செய்யக்கூடிய காரணம் நமக்கு இந்த கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும், கோபாலபுரம் காவல்துறை சப்போர்ட் பண்ணும், தமிழ்நாடு காவல்துறை ஒருபோதும் சப்போர்ட் பண்ணாது. என்னைக்கு தமிழ்நாடு காவல்துறையை மாறுதோ மாறும்போது இந்த எஃப்ஐஆர் ஆகட்டும் எல்லா ஆக்ஷனும் சரிவர நடக்கும்.
இப்படி பல்வேறு முறைகேடுகள், இந்த ஆட்சியின் மீது அதிருப்திகள் இதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பல்வேறு திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து நேற்றைக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இலவசங்கள் ஏன் கொடுக்குறீங்க, அதனால என்ன வளர்ச்சி வந்திருக்கு, ஏற்கனவே நிதி பற்றாக்குறைன்னு சொல்றீங்க, அப்புறம் எந்த நிதியில இருந்து எடுத்து இவ்வளவு இலவசங்களை கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கடுமையான சாடலை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த என்ன மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க?
இல்ல அது நீங்க சுப்ரீம் கோர்ட் அந்த அந்த ஆர்டிகல் நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா அதுல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து நீங்க மக்களுக்கு நல்லது நீங்க வந்து காலை உணவு திட்டம் கொடுக்குறீங்க, அதாவது நீங்க அது உண்மையாவே மக்களுக்கு பலன் அடைஞ்சதுன்னா பரவாயில்ல. நீங்க கஷ்டப்பட்ட வீட்டு குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவங்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்குறீங்க, அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு ஸ்கீம் தான். நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தோழி விடுதியா இருக்கட்டும், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட், எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர ஃபண்டை வச்சு தான் அவங்க செய்றீங்க. அது சரியா செஞ்சீங்கன்னா தப்பு கிடையாது. இப்ப இதுல என்ன பிரச்சனை, அவங்க அந்த இந்த கேஸ் இந்த ஆர்டிகல் வந்து இலவச மின்சாரம் தொடர்பா உள்ள கேஸ் தான் அது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இலவச மின்சாரம் உண்மையாவே கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ஓகே, மிகப்பெரிய ஜமீன்தாரர், மிகப்பெரிய பெரிய பெரிய கோடீஸ்வரன் பணக்காரனுங்களுக்கு அதை நீங்க ஏன் கொடுக்குறீங்க? அப்ப நீங்க அந்த இலவசம் நீங்க எல்லாத்தையும் இலவசம் சரியான நபர்களுக்கு கொண்டு போய் சேரும்போது அது ஓகே. ஆனா நீங்க கொடுக்குற நலத்திட்டங்கள் பாத்தீங்கன்னா வந்து அது சரியான நபர்களுக்கு போய் சேர்றது இல்லை, பணம் வச்சிருக்கவங்களுக்கு அது போய் சேர்றதுனால அது நலத்திட்டங்கிறத அந்த கேட்டகரியிலேயே அதை கொண்டு வர முடியாது. நீங்க எல்லாத்தையும் இப்படி இலவசமா கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ப எந்திரிச்சதுல இருந்து ஈவினிங் தூங்குற வரைக்கும் எல்லாமே இலவசம், காலை சாப்பாடு இலவசம், மதிய சாப்பாடு இலவசம், எல்லாமே இலவசம் அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு வேலை பார்க்கணுங்கிற எண்ணமே வராது. அதாவது பணிக்கு போகணும், வேலைக்கு நம்ம போய் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே இல்லாம போயிடும். அதாவது கஷ்டப்பட்டவங்களுக்கு நீங்க கொடுக்கறது தப்பு கிடையாது. அதான் அதை வந்து கிளியரா அவங்க சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல பின்தங்கியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, பிலோ பவர்ட்டில நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள நீங்க கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்த தப்பு கிடையாது. ஆனா நீங்க கொடுக்கற திட்டம் எல்லாருக்குமே இலவசம், இலவச மின்சாரங்கள் எல்லாருக்கும் தேவை கிடையாதுங்கிறதான் கவர்மெண்ட் வருது. அப்ப ஒட்டுமொத்த பணமும் அங்க போகணும்னா அந்த பணம் எங்க இருந்து வருது? நீங்க எங்க இருந்து ஜென்ரேட் பண்ணீங்களா? உங்க சர்ப்ளஸ் பட்ஜெட் வச்சிருக்கீங்களா? அதுவும் கிடையாது. பட்ஜெட்ல ஒதுக்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. நீங்க வந்து எலெக்ஷனை எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறக்காக ஒரு திட்டத்தை அறிவிக்கணும். 3.5 லட்சம் பேர், 3 லட்சம் பேர், 2.5 லட்சம் பேருக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு ஏற்கனவே வந்து இதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு டைரக்ஷன் இருக்குது. அந்த 2024 மின் அந்த அது சம்பந்தப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் நினைக்கிறேன், ஜட்ஜ்மெண்ட் இல்ல ஒரு ஆர்டர். ஆனா அதையும் நீங்க ஃபாலோ பண்ண, நீங்க எதையுமே ஃபாலோ பண்ண தயாரா இல்லை. உங்களோட ஒரே ஏம் என்னன்னா எப்படியாவது ஆட்சி பிடிக்கணும், மறுபடியும் வந்துடணும். அதுக்காக எல்லா இலவசத்தையும் அள்ளி தெளிக்க தயார். நீங்க உங்களோட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தா உங்களை யாரும் கேட்க போறது இல்ல. கடனை வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி நீங்க கொடுத்துட்டே இருக்கிறீங்கன்னா அப்ப ஒரு கட்டத்துல இது திவாலாகத்தானே செய்யும். ஸோ நீங்க திவாலா நோக்கி தான் தமிழகம் போய்கிட்டு இருக்குது. ஏற்கனவே RBI வந்து ஏற்கனவே உங்களுக்கு பல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இந்த கவர்மெண்டோட ஸ்டேட்டஸ் வந்து ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குது. அதாவது நீங்க வந்து 28.7% தான் நீங்க வந்து ஒரு உங்களோட ஜிடிபியில வாங்க முடியும் அப்படின்னா நீங்க வந்து டெட் எண்ட் வந்துட்டீங்க. இதுக்கு மேல அங்க ஒன்றும் கிடையாது. ஸோ சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நீங்க 1 லட்ச ரூபா கிரெடிட் கார்டு வச்சிருக்கீங்கன்னு வைங்க. 1 லட்ச ரூபா கிரெடிட் கார்டுங்கிறது தேவைப்பட்டால் யூஸ் பண்றது தான் கிரெடிட் கார்டு. இப்போ நீங்க 10,000 ரூபா யூஸ், 1 லட்ச ரூபா 10,000 யூஸ் பண்றீங்கன்னா திருப்பி கட்டுறீங்கன்னா அது வந்து 1 லேக் ஃபுல்லா உங்களுக்கு வரும். இப்போ தமிழ்நாடு நிலைமை ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த 1 லட்சம்னா 97,000 98,000 ரூபாய் கடன் வாங்கியாச்சு. உங்க இதுல வந்து ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க மறுபடியும் கடன் வாங்கணும்னா ஏற்கனவே உள்ள கடனை கட்டணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த அந்த கிரெடிட் கார்டு மேல கிரெடிட் கார்டு மேல நீங்க வாங்க வாங்க அந்த இன்ட்ரெஸ்ட் யார் கட்டுவா? இன்ட்ரெஸ்ட்டுக்கு காசு போகுமா? அப்ப இது வந்து சரியான நிதி மேலாண்மைங்கிறது. கடன் வாங்கி குடும்பம் நடத்துறது வந்து யார் வேணா நடத்தலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதைத்தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை ஒழுங்கா செய்றீங்களா? ஒரு கடன் வாங்கி அந்த கடனை கட்டுறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். அது கிடையாது. இத்தனைக்கும் டாஸ்மார்க் ரன் ஆகுது. டாஸ்மார்க் ரன் ஆகாத பீகாரை நீங்க கம்பேர் பண்ணும்போது அவங்க உங்களை பார்த்து எவ்வளவு பரவாயில்லை அப்படின்னா, நீங்க இருக்கிறதால வந்து நார்த் இந்தியா வந்து குறை சொல்றீங்க, எவ்வளவு கேவலம் பேச முடியும் அவ்வளவு கேவலம் பேசுறீங்க. அந்த கவர்மெண்ட்ல 2016ல இருந்து இன்னை வரைக்கும் வந்து அந்த மதுங்கிறது கிடையாது. ஆனா நீங்க அதையும் ஓப்பன் பண்ணி வச்சு அதுலயே 50,000 கோடி காசு வருது. அப்ப அந்த வர்ற காசெல்லாம் எங்க போகுது? நீங்க என்னதான் பண்றீங்க? அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் கேட்கறாங்க. இவ்வளவு காசு எங்க இருந்து வருது? அப்ப வந்த காசு என்ன பண்றீங்க? புதுசா உங்களுக்கு ஃபண்ட் எங்க இருந்து வருது? அப்ப நீங்க கடன் வாங்கி கடன் வாங்கி கட்டும்போது உங்க மாநிலம் திவால் நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறதா உண்மை. அதை நீங்க மறைக்கிறதுக்காக நீங்க பல விஷயங்கள் பண்ணாலும் இந்த அப்கமிங் அடுத்த வார கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய கடன் சுமை இருக்கு. இவங்களுக்கு ஒரு என்ன, நம்ம வந்துடலாம் எப்படியாவது, வந்தாலும் இவங்களால வந்து 99% இவங்க வந்து கட்டாயம் வரப்போறது கிடையாது. வந்துட்டாங்க அப்படின்னா இப்ப இவங்களோட செயல் திட்டங்களை எதுவுமே இவங்களால ரன் பண்ண முடியும். இப்ப நீங்க இன்னைக்கு 2000 கொடுக்குறீங்க, அடுத்த மாசம் கொடுக்க முடியுமா? முடியாது. இவன் எனக்கு தெரிஞ்சு வந்து உலகத்திலேயே வந்து ஏப்ரல் மாசம் அந்த கோடையை வந்து இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து எல்லாருமே ட்ரோல் பண்றாங்க. கோடை காலத்துக்காக 2000 கொடுக்க, இதுவா இத்தனை வருஷத்துல, அதாவது 1967ல இருந்து நீங்க ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு தான் அந்த கோடை காலம் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? அது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் கண்ணுக்கு தெரியவே இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஏமாற்று வேலைங்கிறது வந்து நல்லாவே தெரியுது நமக்கு இல்ல, நமக்கு மட்டும் இல்ல, சாதாரண மக்களுக்குமே தெரியுது. இன்னும் நீங்க எவ்வளவு நாள் வந்து டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர், நீங்க காசை நேரடியா கொடுத்து கொடுத்து அதால ஏதாவது யூஸ் இருக்குதா? ஒரு யூஸுமே கிடையாது. நீங்க வந்து பில்டிங்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்றீங்களா, இல்ல ஜாப் கிரியேட் பண்றீங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பணத்தை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட அவுட்புட் என்ன, அதை என்ன பர்பஸ்க்காக கொடுக்குறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்க 10,000 கோடி நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா இங்க ஒரு 2000 கோடி 2000 3000 பேருக்கு வேலை கிடைக்கும்னா அது பரவாயில்ல. நீங்க கொடுக்குற மாசம் 10,000 எனக்கு தர 6,000 கோடி நீங்க அப்படியே எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஒரு 70 கோடியோ 80 கோடியோ இதை மாதிரி ஏகப்பட்ட நீங்க பேப்பர் எடுத்தாலே இப்ப வந்து எல்லா இடங்களிலுமே வந்து போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டத்தை கூட நீங்க பார்க்கணும், வெறும் 70 கோடி தேவைப்படும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, ஒரு 80 கோடி தேவைப்படும், 100 கோடி உள்ளதான் தேவைப்படும். நீங்க அதை மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு 6000 கோடி இப்படி ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க கொடுத்து அது வேஸ்ட் பண்ற மாதிரி தானே. இப்ப நீங்க எத்தனை பேர் போராடுறாங்க. இப்ப நீங்க இந்த மாற்றுத்திறனாளிகளோட நேற்று போராடிட்டு இருக்கிறாங்க அவங்களோட இந்த அந்த ஊக்கத்தொகைக்காக, அவங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். நீங்க உருப்படியா ஏதாவது செஞ்சீங்கன்னா பரவாயில்ல, அது எத்தனை 1000 கோடியா வந்துட போகுது, மிஞ்சி மிஞ்சி போனா 10 கோடி 20 கோடி கூட வராது. அதை ஒதுக்குறதுக்கு உங்களுக்கு வந்து இது கிடையாது. உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கணும், அதை நீங்க இப்பவே செயல்படுத்துறீங்க. ஏதோ அறிவாளி மாதிரி செஞ்ச மாதிரி உங்களுக்கு எண்ணம், ஆனா அது வந்து நடக்காது. நீங்க ஏப்ரல் அடுத்தடுத்த மாசங்கள்ல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு இருக்கு, காசு இல்லை. ஏன்னா நீங்க 2021 வரீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கு வந்து இவங்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறேன்னு 2021 இருந்தே கொடுத்துருக்கணுமே. நீங்க எத்தனை மாசம் நீங்க கொடுக்கவே இல்லை. இடையில எனக்கு தெரிஞ்சு 28 மாசம் நீங்க கொடுக்கவே இல்லை. ஒரு பொங்கல் கொடுக்குறீங்க, ஒரு பொங்கல் கொடுக்கல. இதுல இருந்து தெரியல உங்களோட திறனற்ற ஆட்சி. எங்கேயோ கடன் அந்த காசு எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா SC/ST ஃபண்ட்ல இருந்து எடுத்து கொடுக்குறீங்கன்னா அதையும் ப்ரூஃபோட கொடுத்துட்டாங்க. இப்ப கூட்டணியில வந்து ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அதாவது நாங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து நாங்க போராடுறோம், ஆதி திராவிடர்களுக்காக போராடுறோம்னு திருமாவளவனா இருக்கட்டும், 2 கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இத்தனை பேர், நீங்க இத்தனை பேர் இருக்கிறீங்களா, யாரா வாயை திறந்து பேசுனாங்களா? ஒண்ணுமே. ஏன்னா நீங்க காசு வாங்கிட்டு தான் வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணி அது ஓப்பனா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. போன எலெக்ஷனுக்கு நாங்க காசை வந்து நாங்க நேரடியாக அக்கௌண்ட்லேயே வாங்கணும்னு. இப்போ டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் எப்படி இவங்க மக்களுக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் நீங்க நேரடியாக கொடுக்கணும், அதே மாதிரி கட்சிக்கும் காசை கொடுத்துட்றாங்க. 6 கோடி 10 கோடி 20 கோடி கடை வச்சுட்டாங்க. சரி, இதை கேட்க வேண்டிய முதல்ல யார் கேட்டுக்கணும்? திருமாவளவன் தான் கேட்கணும். எதுக்கு இந்த ஃபண்ட் எடுத்து இவங்களுக்கு கொடுக்கும்? ஏன்னா இல்ல நீங்க இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆதி திராவிடர்கள் வந்து ஏற்கனவே வந்து இவங்க வந்து எல்லாரும் அபோவ் பாவர்ட்டி லைன் வந்துட்டாங்கன்னா நீங்க அந்த ஃபண்டை நீங்க யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒண்ணு மத்திய அரசுக்கே திருப்பி அனுப்புறீங்க, இல்லைன்னா அந்த ஃபண்டை நீங்க கரெக்டா பயன்படுத்துறது கிடையாது. அந்த மக்களுக்கு வந்து உண்மையாவே வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க, அதை மாதிரி ஏதாவது வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் அதே சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்ன சொல்றது, ஒழுங்கான பில்டிங் கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. இதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நீங்க எதையுமே பண்ணாம நேரடியா காசை மட்டும் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் ஓடாது. அதை வந்து சுப்ரீம் கோர்ட் மட்டும் இல்ல, எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. திவால் ஸ்டேஜ்ல கொண்டு விட்டுட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு தேர்வு எழுத்து தெருவில் விட்ட கதையா தான் வந்து இவங்க இருப்பாங்க மறுபடியும் வந்தால். ஸோ அது வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
தேமுதிக திமுக அணியில இணைஞ்சதுக்கு அவங்க உள்ள இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் வெளிப்படையா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. செல்வ பெருந்தகை, திருமாவளவன், சிபிஎம் இப்படி எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் தேமுதிக வந்ததுனால காங்கிரஸ்க்கான எண்ணிக்கைகள் குறைக்கப்படும் அல்லது காங்கிரஸ் நீங்க போனா போய்க்கோங்க அப்படிங்கிற ஒரு செக்மெட்டும் மு.க. ஸ்டாலின் வச்சிருக்கிறாரு. விசிகாக்கான எண்ணிக்கை குறைக்கப்படும், சிபிஎம்க்கான எண்ணிக்கை குறைக்கப்படும் இப்படி சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் என்னதான் இருந்தாலும் கூட்டணி வலுவாக வலுவாக திமுக வெற்றி உறுதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. என்டிஏக்கான வெற்றி தோல்வி இது எந்த அளவுக்கு தீர்மானிக்கும் நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நீங்க இவங்க வந்து கூட்டணிகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்க, ஏற்கனவே ஒரு சைடு கூட்டணி வந்து இந்த சைடு பிஜேபி கூட்டணிங்கிறது ஒன்று ஸ்ட்ராங்கா இருக்குது. இந்த கூட்டணிகளை வந்து சலசலப்புங்கிறது ஒன்று ஆரம்பத்துல இருந்து இருந்து கொண்டே தான் இருக்குது. நீங்க வந்து காங்கிரஸ் வருமா வராதா, போகுமா போகாதா, அது வந்து என்ன சொல்றது, அண்டர் ஃபயர்லேயே தான் இருக்கிறாங்க. என்ன வேணா நடக்கலாம், அண்டர் ப்ரெஷர்லேயே தான் வச்சிருக்காங்க. எப்படியோ நான் சொல்றது தேமுதிக மிரட்டி தான் கூட்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்றேன். நீங்க வந்து அந்த காலேஜோட ஃபண்ட் பேலன்ஸ் பண்ண நீங்க வாங்கணும்னு என்கிட்ட வந்தா தான் கொடுப்பேன், உங்களோட பையனுக்கும் இதை இந்த ஆஃபர் கொடுக்கறதுக்கு வந்து இந்த சைடு ரெடி இல்லை. அதான் அவங்களுக்கு கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா யாரோ ஒரு பக்கம் பேசுங்க, உங்களுக்கு கொள்கைங்கிறது இல்லைங்கிறனால தான் ரெண்டு சைடும் பேசுறீங்க. ஸோ நீங்க எதையோ ஒரு எதிர்பார்த்து நீங்க உங்களை வந்து மிரட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க தேமுதிக அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய கருத்து. காங்கிரஸ் என்ன நிலைப்பாடு எடுப்பாங்கிறத வந்து என்ன சொல்றது, இந்த கீரியும் பாம்பு மாதிரி எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 3 மந்த்க்கு மேல மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க. நாங்க 70 நாளா வெயிட் பண்றாங்க. இப்ப காங்கிரஸ் போனா போட்டுன்னு திமுக நினைக்காது. ஏன்னா காங்கிரஸை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தோல்விங்கிறது உறுதியாயிரும். ஸோ அந்த அதுக்கான அதை பிடிச்சி வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க ட்ரை பண்றாங்க. காங்கிரஸும் வந்து இதுதான் சான்ஸ். இந்த டைம் வந்து இவங்க என்ன சொல்றது, ஒரு பிடிச்சு பார்த்தா தான் உண்டு. ஏன்னா இவங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அவங்க நேற்று கூட இந்த தவெகவோட நாஞ்சில் சம்பத் அவரோட சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு ஒரு தேசிய கட்சி எங்களை வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த சைடு காங்கிரஸ் எந்த சைடு போகலாங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. பட் காங்கிரஸ் வெளியே வந்தால் மிகப்பெரிய இழப்பு யாருக்குன்னா திமுகவுக்கு. ஸோ இது இன்னொரு இந்த ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற கூட்டணி, பிஜேபி லீடிங் கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இந்த கூட்டணியில் எந்த சலசலப்பும் கிடையாது. நீங்க வந்து ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், மாத்தி மாத்தி பேசியிருக்கலாம். பட் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கூட்டணிங்கிறது தெளிவாக தான் இருக்குது. ஆனா இங்க கூட்டணி உள்ள கூட்டணி உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சரி வெளியும் சரி இன்னமும் வந்து என்ன சொல்றது, ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு கூட்டணி. இவங்க வந்து ஒரு வாய் வார்த்தைக்கு தான் சொல்றாங்க நாங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க மாதிரி. ஏன்னா காங்கிரஸ் அதை உறுதி செய்யவே இல்லை. இது வந்து தொடருமா, எவ்வளவு நாளைக்கு தொடருங்கிறது கட்டாயம் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் தேமுதிக அவங்க கூட இருக்குமாங்கிற அதுக்கும் எந்த அஷூரன்ஸுமே கிடையாது. ஸோ அதனால வந்து நீங்க காங்கிரஸ் எந்த பக்கம் போகுதுங்கிறத பொறுத்து பல விஷயங்கள் மாறினாலும் காங்கிரஸ் அந்த சைடு போனாலும் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பாதிப்பு இருக்காது. ஏன்னா நீங்க அந்த கூட்டணி என்னோட கருத்துப்படி மக்கள் நல கூட்டணிக்கு என்ன நடந்ததோ அதே தான் வந்து இவங்களுக்கும் நடக்கும். காங்கிரஸ் வெளியே வந்ததுன்னா இவங்களோட தோல்வி 100% உறுதியாயிரும். வெளியே வராத பட்சத்துல வந்து இவங்க என்ன சொல்றது, ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், தொங்கு சட்டசபையோ இல்ல வந்து ஒரு பெரிய லெவலில் மாற்றங்கள்லாம் இருக்காது. ஆனால் மக்கள் நல கூட்டணிங்கிற மாதிரி அங்க ஒட்டுமொத்த கூட்டணி அங்க இருக்கும்போது அதோட 2016ல இவங்க என்ன ரிசல்ட் வந்ததோ அந்த எதிர்கட்சியா கூட திமுக வராது.